Hi friends, இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கோரிப்பாளையத்தில் ஏவி பிரிட்ஜை வந்து பிகின் பண்ணுற இடத்துல இருக்கிறோம். சங்கீத் பிளாசாக்கு அப்படியே வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஷாப்ஸு. ஸோ இந்த ஒம்பது ஷாப்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்துட்டு என்க்ரோச் பண்ணி கட்டியிருக்கிற ஷாப்ஸு. ஸோ அந்த ஒம்பது ஷாப்ஸ் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் வந்து லாங் பிஃபோரே வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க வெக்கேட் பண்ண சொல்லி. ஸோ ரொம்ப வருஷமாக வந்துட்டு அவங்க வெக்கேட் பண்ணாமல் இருக்காங்க. ரீசெண்டாக வந்துட்டு ஃபைனல் நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க போல். ஸோ நீங்கள் அந்த வாலில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் வந்துட்டு ஹைவே டிபார்ட்மெண்ட் வந்து மா மார்க்கிங் பண்ணியிருக்காங்க, எத்தனை மீட்ரு வரைக்கும் வந்துட்டு என்க்ரோச் பண்ணியிருக்காங்க மார்க்கிங் பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த ஒரு ஒன் வீக்கில் இங்கே இந்த ஒம்பது கடைகளும் அவங்களாவே கடையை வந்துட்டு வெக்கேட் பண்ணிட்டாங்க, கிளியர் பண்ணிட்டாங்க. அவங்களாவே அந்த எதுலாம் விலை விலை போகும்ல, ஸோ அந்த பொருள் அவங்களே கழட்டிட்டாங்க. ஷட்டர்ஸு, உள்ள உள்ள டேபிள், உள்ள உள்ள மற்ற ஃபர்னிச்சர்ஸ்லாம் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு வெறும் அந்த கான்க்ரீட் ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இருக்குது. ப்ராப்ளி அடுத்து வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து இந்த மிச்சம் உள்ள அந்த கான்க்ரீட் ஸ்ட்ரக்சரும் விரைவில் வந்து கிளியரும் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until then, bye.